அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஆவணத்துல நீங்க இந்த வாக்காளர் அட்டை வாங்குவதற்காக கொடுக்க வேண்டிய ஆவணங்கள்னு ஒரு பதிமூன்று ஆவணங்களை பட்டியலிடுகிறார். அதுல பன்னெண்டு ஆவணம் பார்த்தோம்னா நம்மளுடைய முகவரிக்கான ஆவணம், அடையாள அட்டை, பெற்றோர்களுடையது, அவர்களது பெற்றோர்களுடையது, இதெல்லாம் படிச்சுட்டு வரோம். சரி, இதெல்லாம் நம்மளுடைய ஆவணம் கொடுத்துட்டு வர்றோம். கடைசியா பதிமூன்றாவதாக ஒண்ணு சேர்த்திருக்கிறான். என்னன்னா, பீகாரினுடைய எஸ்ஐஆர்ல உன் பேர் இல்லை அப்படிங்கிற பீகார் எஸ்ஐஆர் உடைய எக்ஸ்ட்ராக்டை எதுக்குடா சேர்த்தணும்ன்ற கேள்வி இப்ப கேட்கிறோம் நாங்க. பதிமூன்றாவது ஆவணமாக பீகாரினுடைய தேர்தல் பட்டியலில் உன்னுடைய பேர் இருக்கா இல்லையா என்கின்ற விவரத்தை நீ கொடுத்து உன்னுடைய பெயரை இதுல இணைத்துக் கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் எதற்காக கொடுத்திருக்கிறது? எஸ்ஐஆருக்கான அந்த பதிவுக்கான அந்த விவரங்களிலே பீகாரினுடைய எஸ்ஐஆர் உடைய எக்ஸ்ட்ராக்ட நான் எதுக்குடா சேர்த்தணும் அப்படின்னா, இது யாருக்கானது? பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் பட்டியலிலே, வாக்காளர் பட்டியலில் ஒருத்தர் பேர் இல்லைன்னா அது ஆதாரமா? அது அது எப்படி ஆதாரமாகும்? இது எதுக்கு சேர்த்திருக்கிற? இதுவரைக்கும் முறையாக இது குறித்து இங்க தேர்தல் ஆணையர் பதில் சொல்லல.